அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம பேஜுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. முப்பதுக்கு நாற்பது வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ஸோ செவன் சீட்டர் காரே நிறுத்திக்கலாம் தாராளமாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அதே மாதிரி பதினொன்றுக்கு இருபது ஹாலுங்க. அதே மாதிரி பத்துக்கு எட்டு கிச்சனுங்க. அதே மாதிரி பத்துக்கு பதினாறு பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமுங்க. அதே மாதிரி எட்டுக்கு பதினொன்று பெட்ரூமுங்க. அதுக்கும் அட்டாச் பாத்ரூமோட பண்ணியிருக்கிறாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து பொங்குபாளையம் போகிற ரோட்டில் சக்தி விக்னேஸ்வரா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குதுங்க. விலை நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸட் இல்லைங்க, பேசிக்கலாம். ஸோ உடனே என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே வந்து விசிட் பண்ணுங்கள். உடனே இந்த வீட்டை சொந்தமாக்கிங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.